ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கிரக பெயர்ச்சியானது ஒருவர் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் புரட்டி போடுது, ஒருவர் வாழ்க்கையை எப்படி மாற்ற போகுதுன்றதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சனி பெயர்ச்சி, சனி வக்கர பெயர்ச்சியாக இப்போ மாறும் பொழுது உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத ஒரு எளிமையாக பார்க்கலாம். இப்போ மிதுன ராசிக்கு தாங்க இப்போ நம்ம வந்து கிரக பெயர்ச்சி எப்படி இருக்குது, வரக்கூடிய காலங்கள் எதை மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் எவ்வளவு சங்கடங்கள் இருந்தாலும் சில இடங்களில் நன்மை நடந்திருக்கலாம், சில இடங்களில் அவங்களுக்கு தேவையில்லாத சங்கடங்கள், பொருளாதார ரீதியாக பல இடங்களில் பல சங்கடங்கள், சில இடங்கள்ல இவங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, தன்னால் ஏதோ ஒரு சில மாற்றங்கள், இது எல்லாத்தையும் அனுபவிச்சு வந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசி அவர்களுடைய வாழ்க்கையை தெளிவாக எடுத்துகிட்டு போகணும்னு எப்பயுமே நினைப்பாங்க. முறையாக எடுத்துகிட்டு போகணும், தெளிவாக எடுத்துகிட்டு போகணும், எல்லாருக்கும் முன்னாடி நம்மளோட வாழ்க்கையை நம்ம மரியாதையாக ஒழுங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுல தெளிவான எண்ணங்களுக்கு சொந்தக்காரர்கள் மிதுன ராசி. மிதுனத்தை பொறுத்தவரையிலும் புத்திசாலித்தனத்திற்கு பஞ்சமே இருக்காதுங்க. ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. படிப்பு அதிகமாக இருந்தாலும் அதுலேயும் புத்திசாலித்தனம், படிப்பே வரல எனக்கு ஆனால் இருந்தாலும் புத்திசாலியாக இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு செயல்கள், எந்த தெளிவு இருக்கும், எல்லா செயல்லையும் ஒரு தெளிவு, நிதானம், முடிவெடுக்கக்கூடிய திறமை, இது எல்லாமே யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு இருக்குங்க. ஏன்னா பெரும்பாலான நேரங்களில் அவர்கள் செய்யும் செயல் எல்லாமே தெளிவாக இருக்கும், புத்திசாலித்தனமாக இருக்கும். காரணம் என்னன்னா இவங்களுக்கு புதன் பகவான் ராசிநாதன். புதன் பகவான் ராசிநாதன் பொழுது இவங்களுக்கு எல்லாமே புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். எந்த செயல் செய்தாலும் அதில் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு முன்னாடி இவங்கக்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்தில் மாற்றம் இருக்கும், அதுவும் மற்றவங்களுக்கு அது நன்மையாகவும் இருக்கும். இதுதான் மிதுனத்தின் ப்ளஸ்ன்னு கூட சொல்லலாம். அதே போல் எந்த வேலை கொடுத்தாலும் சரி, அந்த எல்லை இவங்களா எந்த வேலையை தேர்ந்தெடுத்தாலும் சரி, அந்த வேலையில் கரெக்டாக செய்வாங்க. திறமை மிக்கவர்களாக இருப்பாங்க. ஒரு வேலையை எடுத்துகிட்டு வந்து ஒரு ஹையர் போஸ்டிங்கில் இருக்கிறவங்க ஒரு ஒரு ஆளுக்கு செலக்ட் பண்ணி வேலை கொடுக்குறாங்கன்னா இவங்களை பார்த்தா கொடுப்பாங்க. இந்த வேலையை இவங்க கிட்ட கொடுத்தா அவ்வளோ கரெக்டாக செஞ்சு கொடுப்பாங்க, இதனால் எல்லா இடத்துலையும் நமக்கு நன்மைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் தெரியும், இவங்களுக்கும் தெரியும். ஏன்னா எல்லா வேலையும் இவங்களும் செய்ய மாட்டாங்க. எந்த வேலை சரியாக இருக்குன்றதுல இவங்களுக்கும் தெளிவு இருக்கும். கொடுத்தா எல்லா வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க, என்னால் முடியாதுன்னு சொல்லக்கூடிய தைரியம் உடையவர்கள் தான் இவங்க. ஆனால் இவங்களுக்கான உரிய வேலை இருந்தால் அதை சரியாக க்ளீனாக கரெக்டாக அதை முயற்சி பண்ணி முடிச்சு கொடுக்கக்கூடியவர்கள் இவங்க தான். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் வந்து இவங்க ராசிநாதனாக இருந்தாலும் எல்லாரும் படிச்சிருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா எல்லாரும் பெரிய படிப்பாளிகளாகலாம் இருக்க மாட்டாங்க.
ஒரு சிலர் வந்து படிப்பு கொஞ்சம் சுமாராக இருக்கும். ஒரு சிலவங்களுக்கு சூழ்நிலை காரணமாக படிக்காமல் முடியாமல் இவர்கள் வந்து அந்த சூழ்நிலையை மாற்றி அமைக்க முடியாமல் அப்படியே போயிருப்பாங்க. அதனால் படிப்புகள் தடைப்பட்டிருக்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட மிதுன ராசியும் பார்த்தீங்கன்னா அவங்களும் புத்திசாலியாக தான் இருப்பாங்க. படிக்கலைனாலும் இவங்க கிட்ட யாருமே நிற்க முடியாது. எப்படிப்பட்ட படித்தவங்களா இருந்தால் கூட இவங்களுக்கு கீழே தான் அவங்க நிற்க முடியும். அந்த அளவிற்கு இவங்களுக்கு புத்தி வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். மைண்டில் அவ்வளோ தெளிவு இருக்கும். ஏதாவது ஒரு கணக்குன்னா கரெக்டாக போடுவாங்க. படித்தவங்களாலாம் ஒன்றுமே பண்ண முடியாது, கால்குலேட்டர் வச்சுன்னு தட்டுவாங்க. ஆனால் இவங்க மூளையாலே போட்டு கரெக்டாக முடிவை சொல்லிடுவாங்க. அந்த அளவிற்கு கெப்பாசிட்டி உடையவர்கள் மிதுன ராசி. இப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு இப்போ வந்து கிரக பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் வக்கர பெயர்ச்சியாக மாறி உங்களுக்கு பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போறாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வக்கர பெயர்ச்சியில் வந்துட்டீங்க, வக்கர பெயர்ச்சி நடக்க ஆரம்பிச்சிருச்சு. சனி பகவான் அதே மீன ராசியிலேயே வக்கரகதியில் அடைஞ்சு மற்றவங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். வக்கர பெயர்ச்சினா என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது பின்னோக்கி நகர்வை ஏற்படுறது. இதனால் வரைக்கும் முன்னாடி போய்கிட்டு இருந்தவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து வக்கர பெயர்ச்சிக்கு மாறும் பொழுது பின்னோக்கி நகர்வை ஏற்படும். அதாவது ஒரு ஊர் பயணம் கிளம்புறோம், நேராக ரோடு வந்து நேர் ரோடுங்க அப்படின்வாங்க, நேராக போய்கிட்டே இருப்போம். நிறைய ஸ்டாப்பிங் இருக்கலாம், ஊருக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும், நிறைய சங்கடங்களாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படிப்பட்டவர்களுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பைபாஸ் இருக்குங்க, இது வழியாக போனீங்கன்னா சீக்கிரமாக போகலாம், ஷார்ட்கட்டாகவும் இருக்கும், ரோடும் நல்லா இருக்கும், எந்த இடத்துலையும் நிறுத்த தேவையில்லை. இங்கே ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் எங்கே போய் முடிக்கணுமோ அந்த இடத்துல போய் முடிக்கலாம். விரயம் இல்லாமல், வே ரொம்ப நேர விரயம் இல்லாமல் எளிமையாக போகலாம் அப்படிங்கிறது தான் பைபாஸ். அதை போல தான் இது நாள் வரைக்கும் சனி பகவான் நேர்கொண்டு போயிட்டு இருந்தவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா யூட்டன் எடுத்து பின்னோக்கி நகர்வை ஏற்படுத்துகிறாருன்றது உங்களுக்கு பைபாஸ் மாதிரி. எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணுமோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் தான். அதாவது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வேகமாக போகணும், கூடிய விரைவில் நம்ம எல்லாத்தையும் எய்ம் பண்ணதெல்லாம் அடையணும்னு நீங்கள் நினச்சிருந்தாலும் உங்களுக்கு காலதாமதம் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். எந்த ஒரு வேலையும் உங்களால் உடனடியாக முடிக்க முடியாமல் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிரக பெயர்ச்சியானது உங்களுக்கு வேகமாக செயல்பட்டு எந்த இடத்த அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்த அடைஞ்சிருவீங்க. இப்போ என்ன பண்ணணும், முயற்சி மட்டும் சரியாக பண்ணணுங்க. முயற்சியை சரியாக எடுத்தீங்கன்னா இந்த நான்கரை மாத காலங்கள் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய காலகட்டம். மாற்றம் நல்லா இருக்கும், நினைத்தது நடக்கும். எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காம போச்சோ அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான காலகட்டம். எந்த இடத்துலலாம் இது நாள் வரைக்கும் தோற்று போனீங்களோ அந்த இடத்துல எல்லா இடத்துலையும் நீங்கள் யார், உங்களுக்கு உரியது என்ன அப்படிங்கிறது தெளிவாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. அதே போல் சனி பகவானை பொறுத்த வரையிலும் அவர் தொழிலுக்குரியவர். தொழிலெலாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம் இதுவாக இருக்குங்க.
தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும். தொழில்லாம் எந்த வேலை எடுத்தாலும் இனி வந்து சக்ஸஸ் தான். இது நாள் வரைக்கும் எத்தனையோ இடத்துல பொருளாதார ரீதியாக நிறைய இழப்புகளை சந்திச்சிருக்கலாம். தொழில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாமல் இருக்கலாம். முயற்சிகள் எல்லாம் தடைபட்டு போயிருக்கலாம். முடிவுக்கே வந்திருக்கலாம். சிலருக்கு வந்து வேலையெல்லாம் சுத்தமாக விட்டுட்டு போனவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உரிய வேலை கிடைக்கும். எந்த வேலை செய்யணும்னு முடிவு பண்ணுறீங்களோ அந்த வேலைக்கு உரியதாக நீங்கள் மாற்றிக்கலாம். நான் இந்த வேலை தான் செய்ய போகிறேன், அந்த வேலை தான் செய்ய போகிறேன்றது முடிவு தெளிவாக எடுக்க கற்றுக்குனா மட்டும் போதுங்க. ஏன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை சனி பகவான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும். இல்லை நான் இங்கே வந்து ப்ரைவேட் கம்பெனியில் இருக்க கவர்மெண்ட் ஜாப் ரெடி பண்ணலாமா, பண்ணிக்கலாம், தாராளமாக எக்ஸாம்லாம் எழுதலாம். உங்களுக்கு உரிய வேலையை உன்னதமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் திருமணம், திருமண பாக்கியம் நல்லா இருக்குதுங்க. வரன் தேடிக்கிட்டே இருக்குங்க. எனக்கான பொருத்தமான வரன் கிடைக்கல, எனக்கு தேவையான அளவுக்கு எந்த விதத்திலும் அவங்க எனக்கு ஒத்து வராமையே இருக்குது, வரன் கிடைச்சா மாதிரி இருந்துச்சு, எல்லாம் முடிவெல்லாம் வந்துருச்சுங்க, கடைசியில் நின்றுடுச்சு, நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியலங்க, அப்படியே நின்று நிறுத்திட்டேங்க, வெக்ஸ் ஆகிட்டேங்க, அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு உட்காந்துருக்குங்க அப்படின்லாம் நிறைய பேர் இருப்பீங்க மிதுனத்தில். இப்போ உங்களுக்கு நிச்சயமாக திருமண பாக்கியம் உண்டாகுதுங்க, யோகம் கிடைக்கும், திருமண யோகம் கிடைக்கும். அதே போல் சிலர் என்ன பண்ணுறாங்க, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உடனடியாக திருமணம்லாம் இவங்களுக்கு கிடைக்குமானா கிடையாதுங்க. கொஞ்சம் காலதாமதம் தாங்க ஆகுது. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் அவர்களுக்கு இயற்கையாலுமே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுவதற்கான காலகட்டம். அப்படி பார்க்கும்பொழுது இந்த காலத்தில் உங்களுக்கு வரன் அமைவதற்கு எளிமையாக கிடைச்சிடும். ஏன்னா இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, வரன் கிடைக்காம ரொம்ப சித்திரவதையாக இருக்கும். என்னடா போகிற இடம்லாம் கல்யாணம் பண்ணலையா, ஏன் நம்மளை பார்த்து இந்த கேள்வியை தான் கேட்பாங்களான்லாம் தோணும். ஆனால் இப்போ அதுக்கெல்லாம் உங்களுக்கு விடை கிடைச்சிரும். உங்களுக்கு உரிய வரன் உங்களை கண்டிப்பாக நிச்சயமாக வந்து சேர்ந்துரும். முயற்சி பண்ணுங்க, ஜெயிச்சிடலாம். அதே போல் தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கு, திருமண பாக்கியம் உண்டாகுது, குழந்தை பேரும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஒரு சிலவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க, இன்னும் எனக்கு எதுவுமே கிடைக்கலங்க, மனசுக்குள்ளே பார்த்தா எனக்கு இப்போ அந்த நம்பிக்கையே போயிடுச்சுங்கன்னுலாம் சொல்லுவாங்க. நிச்சயமாக உங்களுக்கு உரியது யாரும் தட்டி பறிக்க முடியாது. அதனால் இப்போ நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்க முயற்சி பண்ணி கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே போல் அதே அளவுக்கு உங்களுக்கு கல்வியும் குழந்தையில வந்து குழந்தைகளால் உங்களுக்கு நல்ல ஒரு பேர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே எனக்கு குழந்தைலாம் இருக்குதுங்க அப்படின்னு மிதுன ராசிக்காரர்கள் சொல்கிறீங்கன்னா அவங்க பிள்ளைகளால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். நம்ம கரெக்டாக தான் பிள்ளைங்களை பெற்றிருக்கோம், கரெக்டாக தான் வளர்த்துட்டு வரோம், கரெக்டான பிள்ளைங்களாக இருக்காங்கன்ற மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அவங்களால உங்களுக்கு போகிற இடத்துல மரியாதை கிடைக்கும். ஸ்கூலுக்கு போனீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, நல்ல குழந்தைங்க, ரொம்ப அமைதியாக இருப்பாங்க, கரெக்டாக கொடுக்குறத எத்தனையும் செய்கிறாங்க, ரொம்ப மரியாதையான ரெஸ்பெக்ட் கொடுக்குறவங்க அப்படின்னு உங்களுக்கு சொல்லும் பொழுது அந்த இடத்துல உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஏற்படும். இதையெல்லாம் மிதுன ராசிக்கு சனி பகவான் மூலமாக தாங்க கிடைக்குது.
பிள்ளைகளால் உங்களுக்கு ஆதாயம் இருக்குது. அதே போல் வேலைக்கு செல்லக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் மிதுன ராசிக்காரர்களின் பிள்ளைகள் வேலைக்கு போகக்கூடியவராக இருந்தால் உரிய வேலை கிடைச்சிடும். அவங்களுக்கு திருமணம் பண்ணலாம். அந்த மாதிரியான அமைப்பை எல்லாம் சனி பகவான் ஒரு நல்ல சுபமாக மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இது வந்து சுப பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. இப்போ இடம் வாங்கணுங்க, வீடு கட்டணுங்க, இல்லை இருக்கிற வீட்டை நான் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாமா, நான் தாராளமாக பண்ணலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைவான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. ஏற்கனவே கடன் இருக்குங்க, நான் எப்படி கடனை அடைக்கிறதுனே தெரியல அப்படின்றவங்களுக்கு எளிமையான அதுக்கான வழிவகையெல்லாம் ஏற்பட்டுடும். கடனெல்லாம் அடைச்சிருவீங்க. முடிந்த வரையிலும் நீங்கள் முயற்சி எது செய்தாலும் ஜெயிக்கிறதுக்கான காலகட்டம் இது. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இது அம்சமான நாலரை மாதத்தை தவற விடாமல் பார்த்துக்கோங்க. இந்த நான்கரை மாதங்கள் தவற விடாமல் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் ரொம்ப நாளைக்கு அதற்கான வழிவகை. இது பேஸ், இது இந்த பேஸை சரியாக போட்டிங்கன்னா அது பாட்டு போய்கிட்டே இருக்கும். பில்டிங் அது பாட்டு எழும்புற மாதிரி உங்கள் வாழ்க்கையும் தெளிவாக சிந்தனையுடையதாக போய்கிட்டே இருக்கும். கவலை அதிகமாக இருக்காது. இன்றைக்கி கிடைக்கிற இது எல்லாமே உங்களுக்கு பல நன்மைகள் பல காலங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே போல் இது நாள் வரைக்கும் எனக்கு வந்து சொத்துல பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குங்க, கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டுருக்கோம், எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இருக்குது, என் பக்கம் கேஸ் நிற்குமானே தெரியல அப்படின்னு போராடிட்டு இருந்தவங்களுக்கு உங்கள் பக்கம் கரெக்டாக இருந்துச்சுன்னா எல்லாமே நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நியாயத்திற்கு சொந்தக்காரர் சனி பகவான். நீங்கள் அநியாயத்துக்குன்னு கேஸ் போட்டால் தான் நிற்காது. நியாயமாக உங்களுக்கு உரியது வேணும் நீங்கள் கேஸ் போட்டிருக்கலாம். இல்லை மற்றவங்க பொய் கேஸ் உங்கள் பேரில் போட்டிருந்தா கூட அது வந்து நடக்காது. உங்களுக்கு உரியது உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். ஏமாற்றப்பட்டவங்களாக மற்றவங்க தான் மாறுவாங்க, நீங்கள் மாற மாட்டீங்க. உங்களுக்கு பலத்தை கொடுத்துட்றார், நல்ல ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்குறார் சனி பகவான். இந்த காலகட்டத்தை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கணுங்க. தொழிலில் ஏதாவது புது முயற்சி பண்ணலான்னா தாராளமாக பண்ணலாம். பொருளாதாரத்தில் நீங்கள் வந்து ஏதாவது பண்ணணும், நான் பொருளாதார ரீதியாக போட்டு நான் பெரிய அளவுக்கு கொண்டுட்டு போகலான்னா கண்டிப்பாக கொண்டுட்டு போகலாம். அதே போல் தேக ஆரோக்கியம் இது நாள் வரைக்கும் சரியில்லைங்க. நிறைய ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணிட்டேங்க, நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கேன், ஆனால் பிரச்சனை மட்டும் தீரவே மாட்டேங்குது. பொருளாதார ரீதியாக அதில் நான் கொஞ்சம் பலகீனம் ஆகிட்டுருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ மருத்துவ செலவெல்லாம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் நல்ல அமைப்பு ஏற்படும். தேகம் வந்து பலமாக ஆக்கிறதுக்கான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். தேக பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இன்னொன்று ஆயுள் தீர்க்கத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். என்ன பண்ணுறதுனே தெரியலங்க, எனக்கு ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பொழுதும் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றவங்களுக்கு கூட இப்போ பார்த்தீங்கன்னா தன்னால் ஒரு மாறுதல், மனசில் ஒரு தெளிவு, தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான காலகட்டம் இது. ஒரு தெம்பு கிடைக்குதுன்னு கூட வச்சுக்கோங்க. சனி பகவான் அவரால் முடிந்த வரையிலும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கார். நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். நிதர்சனத்தை நீங்கள் தான் ஏற்படுத்திக்கணும். காலகட்டம் நல்லா இருக்கும் பொழுது சரியான அமைப்பையும் நீங்கள் தான் வழிவகை செஞ்சுக்கணும். இப்போ இதுக்கு இன்னும் நான் மேலும் பலத்தை ஏற்படுத்தணும், நான் என்ன பண்ணணும்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, விநாயகர் வழிபாடு உங்களுக்கு சிறந்த வழிபாடுங்க.
விநாயகரை தொடர்ந்து நீங்கள் வந்து இந்த நான்கரை மாதமும் வழிபட்டாலும் உங்களுக்கு சிறப்பு. இல்லைங்க என்னால் போக முடியாது அப்படின்றவங்க திங்கட்கிழமை தோறும் இருபத்தி ஓரு அருகம்பில் வைத்து நீங்கள் வந்து வழிபாடு செய்துக்கிட்டு வந்தீங்கன்னா நினைத்தது அத்தனையும் நடக்குங்க. எதெல்லாம் நினச்சி நீங்கள் வந்து வழிபாடு செய்கிறீங்களோ அதற்கு அத்தனை பலனையும் நீங்கள் இந்த நான்கரை மாத காலத்திற்குள் அடைஞ்சிடலாம். நிம்மதியாக இருப்பீங்க. ஆனால் சரியான முடிவெடுக்கணும், சரியான விஷயமா இருக்கணும், முயற்சியும் கரெக்டாக இருக்கணும். நியாயமானதாக இருந்தால் உங்களுக்கு அத்தனையும் நன்மை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. இந்த காலகட்டத்தை இறைவன் அருளால் முழுமையாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தாங்க இந்த காலம் அற்புதமான காலமாக இருக்குது. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.